வணக்கம். கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் மற்றும் திருமதி துர்காதேவி சௌத்ரி விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய சாலை விழிப்புணர்வு பேரணி மற்றும் முகாம் சென்னை எண்பத்தி ரெண்டு கொளத்தூர் பேப்பர் மில் சாலை சக்திவேல் நகரில் கடந்த பத்து ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புதன் அன்று சென்னை பெருநகர காவல் ஆணையர் அவர்கள் ஆணைக்கிணங்க நகர போக்குவரத்து காவல் கூடுதல் ஆணையர் அவர்கள் உத்தரவின்படி வடக்கு மாவட்ட காவல் இணை ஆணையர் அவர்கள் மேற்பார்வையில் கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் மற்றும் திருமதி துர்காதேவி சௌத்ரி விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி இணைந்து நடத்திய சாலை விழிப்புணர்வு பேரணி மற்றும் முகாம் நிகழ்ச்சிகள் நடந்து முடிந்தன. நிகழ்ச்சிகளுக்கு புளியந்தோப்பு கோட்டம் உதவி ஆணையாளர் திரு முருகராஜ் அவர்கள், கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவல் ஆய்வாளர் திரு ராஜ்மோகன் அவர்கள், தமிழ்நாடு போலீஸ் டிராபிக் வார்டன் அமைப்பை சேர்ந்த முதுநிலை பணி திட்டமிடல் அதிகாரி சேவரத்னா டாக்டர் பி செல்வநாதன் அவர்கள், பள்ளியின் முதல்வர் திரு ஜே தானுகிருஷ்ணன் அவர்கள் மற்றும் நிலைய உதவி ஆய்வாளர்கள் திரு காசி விஸ்வநாதன், திரு வினோத், திரு மாமல்லன் ஆகியோர் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளை சிறப்பித்தனர். இவ்விழாக்களில் மாணவர்களுக்கு சாலை போக்குவரத்து சம்பந்தமான அறிவுரைகள் மற்றும் போட்டிகள் நடத்தப்பட்டு பரிசுகள் வழங்கப்பட்டது. மேலும் பேரணியானது பள்ளியில் இருந்து புறப்பட்டு பேப்பர் மில் சாலை வழியாக ஒரு கிலோமீட்டர் வரை நடந்து சென்று திரும்ப பள்ளிக்கு வந்து சேர்ந்தது. பள்ளி மாணவர்கள் கைகளில் சாலை பாதுகாப்பு விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை பிடித்தபடி நடந்து சென்றது சிறப்பு வாய்ந்ததாகும். நிகழ்ச்சிகளில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், ஆசிரியர்கள், போக்குவரத்து காவலர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
வணக்கம். நான் தானு கிருஷ்ணன், முதல்வர், ஸ்ரீமதி துர்காதேவி சௌத்ரி விவேகானந்தா வித்யாலயா. இந்த பள்ளிக்கூடம் சக்திவேல் நகர், கொளத்தூர், சென்னை எயிட்டி டூல அமைஞ்சிருக்கு. இன்றைக்கு நமது பள்ளியில வந்து சாலை பாதுகாப்பு வார விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த விழாவில் பார்த்தீங்கன்னா நம்ம பள்ளி குழந்தைகள் வேன் குரூப்போட இங்க ஒரு ரேலி போனோம். இந்த ரேலியில அரௌண்ட் ஒரு த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேல உள்ள குழந்தைகள் அதில் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிட்டாங்க. இந்த ரேலி வந்து ஒரு நியர் அபவுட் ஒரு ஒரு கிலோமீட்டர் அப்படியே நடந்து போயிட்டு எங்க மெயின் ஸ்ட்ரீட்ல, அதாவது நம்ம பேப்பர் மில்ஸ் ரோட்ல அப்படியே நடந்து நம்ம பள்ளிக்கூடத்தை திரும்ப அடைஞ்சாங்க. இது ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் இந்த ரேலி நடந்திருக்கும். இதுல மெயினா குழந்தைகள் எல்லாருமே சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை எப்படி கடைபிடிக்கணும்னு பொதுமக்களுக்கு பிளக்கார்டு மூலம் நிறைய பதாகைகள் அதை வச்சு அவங்களுக்கு விளக்கம் தெரிவிச்சு அது மூலமா சாலை பாதுகாப்போட இருந்தா எல்லாருக்கும் பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு ஒரு நல்ல விழிப்புணர்வை இன்னைக்கு ஏற்படுத்தினாங்க குழந்தைகள். இது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. நான் அதுக்கு வழி நடத்தி சென்று கொண்டிருந்தேன். இந்த தருணத்துல வந்து பொதுமக்களுக்கு என்னுடைய வேண்டுகோள், என்னோட பெற்றோர்களுக்கும் எனது குழந்தைகளுக்கும் எல்லாருக்குமே என்னுடைய வேண்டுகோள் என்னன்னா, எல்லா குழந்தைகளுமே எல்லாருமே சாலை பாதுகாப்பு விதிமுறைகளை ஒழுங்கா ப- கடைபிடிச்சு நல்லபடியா அவங்க வந்து சாலையை அதை உபயோகப்படுத்தணும். இது வந்து பொதுவான பாதை, எல்லாருக்கும் வேணும். எல்லாரும் சந்தோஷமா போயிட்டு சந்தோஷமா வீடு திரும்பணும். அதுதான் நம்மளுடைய அஹ், குறிக்கோள். அதுதான் நம்மளுடைய அரசாங்கமும் சொல்லி கொண்டிருக்கு. எல்லாருமே எந்த ஒரு விபத்தும் இல்லாம விபத்தில்லாத ஒரு நாடா, விபத்தில்லாத ஒரு தமிழ்நாடா, விபத்தில்லாத ஒரு சென்னையா நாம மாற்றி காட்டுவோம்னு இந்த தருணத்துல சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
Okay sir, thanks sir. அப்படியே சார்.
நம்ம வந்து குறைக்கணும். அது மாதிரி நம்மளுடைய சேஃப்டி சேஃப்டி பற்றியும் நம்ம சாலையில் எப்படி கடந்து செல்லணும், அதே மாதிரி இருசக்கர வாகனத்தில் எப்படி போகணும், காரில் போகும்போது எப்படி போகணும், சீட் பெல்ட் கட்டாயம் அணியணும், குறைந்தபட்ச வேகம் வந்து மாநகர எல்லைகள் வந்து முப்பது கிலோமீட்டர் தான் போகணும். அதே மாதிரி வாகனத்தை வண்டி ஓட்டுவது வந்து இருபது கிலோமீட்டர் போகணும். அதே மாதிரி இருசக்கர வாகனத்துக்கு இருபது மட்டுமே போகணும், மூவர் செல்லக்கூடாது, நாலு பேர் செல்லக்கூடாது. அதே மாதிரி இருவருமே ஹெல்மெட் அணியணும் அப்படிங்கிறத பற்றி எடுத்துருக்கோம். ஸோ எல்லா விதத்துலையும் வந்து குழந்தைகள் வந்து எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்காங்க. அதை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் பிரச்சனை. அதை வந்து பேரண்ட்ஸ் சொல்லும்போது நாங்கள் சொல்கிறத காட்டிலும் குழந்தைகள் சொன்னால் அது என்ன ரீச் ஆகும் அப்படிங்கிறதுக்காக குழந்தைகள் மூலியமாக நாங்கள் வந்து வந்து ஒரு மோட்டார் வாகன பற்றி ஒரு எஜுகேட் பண்ணி ஒரு என்ஃபோர்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு பதிலா அவங்களுக்கு நம்ம எஜுகேட் பண்ணி அதன் மூலியமாக ஒரு அவேர்னஸ் கிரியேட் பண்ணி நம்ம விபத்தில்லா மாநிலமாக ஆக்கிறதுக்கு உறுதுணையாக இருக்கிற மாதிரி நம்ம எல்லாமே இப்போ நம்ம காவல் ஆணையர் உத்தரவு நம்ம பண்ணிட்டு இருக்கோம். இது மாதந்தோறும் பண்ணிகிட்டே இருக்கோம். இது வந்து ஒரு சம்பிரதாயம் முறைக்கும் இல்லாமல் எல்லா நாளுமே இருக்கிற இடத்துல இருந்துக்கிட்டு ஒரு அவேர்னஸ். அதே மாதிரி போகும்போது ஸ்டாப் லைன்ல நிற்கிறவங்களுக்கு ஒரு அவேர்னஸ், அதே மாதிரி எம்டிசி ஸ்டாஃப்ஸு, பப்ளிக்கு எல்லா லெவல்லையும் வந்து நாங்கள் வந்து ரீச் பண்ணோம். அப்படி எது ரீச் பண்ணும்போது நம்மளுடைய மாநிலம் வந்து விபத்தில்லா மாநிலமாக ஆக்கிறதுக்கு எங்களால் ஆன முயற்சி நாங்கள் போக்குவரத்து காவல்துறை சார்பாக எல்லாருமே ஈடுபடுறோம். இது வந்து நாங்கள் வருங்காலங்களும் இதை வந்து பின்பற்றி நம்ம மாநிலம் வந்து விபத்தில்லா மாநிலமாக ஆக்கிறதுக்கு எல்லாரும் பாடுபடுறோம். நன்றி.
மேலும் இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண் விடல் எனும் நம் வள்ளுவ பெருந்தகையின் சொல்லையும், தூய்மை, பொறுமை, விடாமுயற்சி இந்த மூன்று குணங்களுடன் அன்பும் சேர்ந்துவிட்டால் உலகமே சொர்க்கமாகிவிடும் எனும் சுவாமி விவேகானந்தரின் சொல்லையும் நினைவு கூறும் வண்ணம் நாட்டின் வருங்கால தலைமுறையினரான மாணவர்களை வைத்து விழிப்புணர்வு பேரணி மற்றும் முகாம் நடத்தி விபத்தில்லா தமிழகத்தை உருவாக்க முயற்சிகள் மேற்கொண்ட கே ஒன் செம்பியம் போக்குவரத்து காவலர்கள் அனைவருக்கும், சக்திவேல் நகரில் பிரசித்தி பெற்று இயங்கி வரும் திருமதி துர்காதேவி சௌத்ரி விவேகானந்தா வித்யாலயா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளி மாணாக்கர்கள் அனைவருக்கும், விழாக்கள் சிறக்க உறுதுணையாக நின்ற பள்ளி நிர்வாகத்தினர் அனைவருக்கும் நன்றி கலந்த வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் பொதுமக்கள் அனைவரும் தெரிவித்துக் கொள்கின்றனர். எம் ஸ்டார் செவன் நியூஸ் செய்திகளுக்காக மகேஷ்.